கண்ணு வலது கண்ணு தானா துடிச்சதுன்னா ஏதோ நடக்குமுன்னு பேச்சு. மானம் குறையுமுன்னு மாசு படியுமுன்னு வீணா கதை முடிஞ்சு போச்சு. ஈசான மூலையில லேசான பள்ளிச்சத்தம் மாம பேர சொல்லி பேசுது. ஆறாத சோகம் தன்னை தீராம சேர்த்து வச்சு ஊரும் சேர்ந்து என்ன ஏசுது. மாமா மாமா ஒன்னத்தானே எண்ணி நானும் நாளும் தவிச்சேனே. paattu paadava, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா, பால் நிலாவை போல வந்த பாவை அல்லவா, நானும் பாதை தேடி ஓடி வந்த காளை அல்லவா. paattu paadava, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா. தென்னாங்கிளையும் தென்றல் காத்தும் குயிலும் அடிமானே ஒன்ன தினம் பாடும். காஞ்சி மடிப்பு கர வேட்டி துணியும் இந்த மாம கதைய தினம் பேசும். பொள்ளாச்சி சந்தையில கொண்டாந்த சேலையில சாயம் இன்னும் விட்டு போகல. பண்ணாரி கோயிலுக்கு முந்தான ஓரத்துல நேந்து முடிச்ச கடன் தீரல. மானே மானே ஒன்னத்தானே எண்ணி நானும் நாளும் தவிச்சேனே. மேக வண்ணம் போலே மின்னும் ஆடையினாலே மலை மேனி எல்லாம் மூடுதம்மா நாணத்தினாலே. மேக வண்ணம் போலே மின்னும் ஆடையினாலே மலை மேனி எல்லாம் மூடுதம்மா நாணத்தினாலே. பக்கமாக வந்த பின்னும் வெட்கமாகுமா, இங்கே பார்வையோடு பார்வை சேர தூது வேண்டுமா. மாலை அல்லவா நல்ல நேரம் அல்லவா, இன்னும் வானம் பார்த்த பூமி போல வாழலாகுமா. paattu paadava, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா.
கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊரை விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே. கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊரை விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே. அடி மானே மானே ஒன்னத்தானே எண்ணி நானும் நாளும் தவிச்சேனே. அடி மானே மானே ஒன்னத்தானே எண்ணி நானும் நாளும் தவிச்சேனே. கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊரை விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே. அங்கமெல்லாம் தங்கமான மங்கையை போலே நதி அண்ணனடை போடுதம்மா பூமியின் மேலே. அங்கமெல்லாம் தங்கமான மங்கையை போலே நதி அண்ணனடை போடுதம்மா பூமியின் மேலே. கண்ணிறைந்த காதலனை காணவில்லையா, இந்த காதலிக்கு தேன் நிலவில் ஆசை இல்லையா. கண்ணிறைந்த காதலனை காணவில்லையா, இந்த காதலிக்கு தேன் நிலவில் ஆசை இல்லையா. காதல் தோன்றுமா இன்னும் காலம் போகுமா, இல்லை காத்து காத்து நின்றதுதான் மீதமாகுமா. paattu paadava பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா பறந்து செல்லவா.